குழந்தைகள் பணத்தையும் மட்டுமல்ல, அவர்களுடைய நேரத்தையும் செலவழித்து இந்த அற்புதமான காரியத்தை செய்திருக்கின்றார்கள். அற்புதமான காவியத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த அற்புத குழந்தைகள். மீண்டும் ஒரு முறை லிடியன் நாதஸ்வரம் அவர்களுக்கும் அவருடைய சகோதரி அமிர்தவர்ஷினி அவர்களுக்கும் அவருடைய தந்தைக்கும் தாய்க்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு அருமையான ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். நான் சுரேஷ்குமார். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தம்பி லிடியன் நாதஸ்வரம் அவர்களுக்கும் அமிர்தவர்ஷினி அவர்களுக்கும் உலக தமிழர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் பெரும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சகோதரி
குறள் இசை காவியம் என்ற தலைப்பில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் அதன் பொருளோடு பாடலாக தயார் செய்திருக்கின்றார் தம்பி லிடியன் நாதஸ்வரமும் அவருடைய சகோதரி அமிர்தவர்ஷினியும் சேர்ந்து உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த அருமையான படைப்பை. திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் உலக அற்புதமான ஒரு படைப்பு.
உலகத்தின்
உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களுக்கும் நிகரான சிறந்த படைப்பு திருக்குறள். அப்படிப்பட்ட திருக்குறளை இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஏற்ப, அதாவது இனி வருகின்ற புதிய தலைமுறைகளுக்காக புதிய வடிவிலே திருக்குறளை அடுத்த சந்ததிகளுக்காக அடுத்த சந்ததிகளுக்கு உருவாக்கி இருக்கின்றார் லிடியன் நாதஸ்வரமும் அவருடைய சகோதரி அமிர்தவர்ஷினி.
car
எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான சேவை, அற்புதமான சக்தியினால், அந்த திருவள்ளுவரின் சக்தியினால் உந்தப்பட்டு இந்த அற்புத பணியை செய்திருக்கின்றார்கள்.
இவர்கள் இரண்டு
இந்த அற்புத பணிக்கு உலகத்தில் வாழும் அனைத்து tamil மக்களும் உலகத்தில் வாழும் அனைத்து tamil மக்களும் இவர்களுக்கு இவர்களுக்கு சின்னஞ்சிறு வயதிலேயே ஒரு அற்புதமான வேலையை செய்து முடித்திருக்கின்றார்கள்.
ஆதரவை தெரிவித்தார். பாட ஆயிரம்
ஆயிரம் பாடகர்களை வைத்து இந்த திருக்குறள் காவியத்தை பாட வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு மாபெரும் சாதனை என்றுதான் கூற வேண்டும். இந்த இளம் வயதிலேயே இப்படிப்பட்ட அருமையான சாதனை. உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் செய்யலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு யாருமே முன்வர மாட்டாங்க. இந்த இளம் வயதிலே அந்த இசை குடும்பம், அவருடைய இரண்டு குழந்தைகளும் இயற்கையின் குழந்தைகள், இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்ட குழந்தைகள் தான் லிடியன் நாதஸ்வரமும் அவருடைய சகோதரி அமிர்தவர்ஷினி அவர்களும்.
அந்த தந்தைக்கு அனுப்பப்பட்ட அனுப்பப்பட்ட
திருக்குறளை எடுத்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் பாடல் வடிவத்திலே உருவாக்கியது என்பது அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இதுவரையிலும் யாருமே செய்யாத சாதனை. உலகத்திலேயே நிறைய tamil இசையமைப்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் யாருமே இதை பற்றி சிந்தித்ததும் இல்லை, செய்ய துணிந்ததும் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு காசு பணம் இதுதான் முக்கியம். ஆனால் இந்த குழந்தைகள் தங்களிடம் உள்ள அந்த பணத்தை செலவழித்து இந்த அற்புதமான ஒரு காவியத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த குறளிசை காவியத்தில் பங்கேற்று பாடிய அனைத்து பாடகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது
இது ஒரு அற்புதமான உலக வாழ் tamil மக்களே, தயவு செய்து இந்த குழந்தைகளின் படைப்புக்கு உங்களுடைய முழு ஆதரவை தெரிவியுங்கள்.
மக்களின் படைப்பு.
இவர்கள் மூலம் இவர்கள் மூலம் திருக்குறள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகின்றது.
உங்களால் என்ன?
tamil மொழி இயற்கையின் மொழி. tamil மொழி இயற்கையின் மொழி. tamil மொழி என்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த குழந்தைகள் பணத்தையும் மட்டுமல்ல, அவர்களுடைய நேரத்தையும் செலவழித்து இந்த அற்புதமான காரியத்தை செய்திருக்கின்றார்கள். அற்புதமான காவியத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த அற்புத குழந்தைகள். மீண்டும் ஒரு முறை லிடியன் நாதஸ்வரம் அவர்களுக்கும் அவருடைய சகோதரி அமிர்தவர்ஷினி அவர்களுக்கும் அவருடைய தந்தைக்கும் தாய்க்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு அருமையான பிள்ளைகளை பெற்று இந்த உலகத்திற்கு தந்ததற்காக தந்தைக்கும் தாய்க்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.